வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. SGT TNTET try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுங்களுக்கான இம்பார்ட்டன்ட் போர்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நான் சில கொஷின்ஸ் சில பகுதிகள் கொடுத்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவிஞர்கள் பிறந்த ஊர்கள் அப்படிங்கிற ஏரியால இந்த ஊர்கள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் நமக்கு வந்துட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் டெட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் வந்து தேரூர் அப்படிங்கிற இதெல்லாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ரைட், இப்போ பாருங்க, வரிசை நம்ம போக ஆரம்பிச்சல கிளாஸஸ்க்காக. இதுல வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியவர் வந்து நம்ம கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்னு சொல்லி நம்ம இதுல ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். இதுல பாருங்க, இவருடைய ஊர் வந்து தேரூர் அப்படிங்கிறது ஓகே, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். மேலும் இவரை பத்தின தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கவிமணி அப்படிங்கிறது குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூர்ல பிறந்தவர் தான். 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான். 36 வருஷம் ஆசிரியராக வேலை பார்த்திருப்பாரு. இவர் எழுதின கவிதை நூல்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆசிய ஜோதி, மருமக்கள் வெளி மான்மியம், அதே மாதிரி கதர் பிறந்த கதை, இந்த இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வரும். செகண்ட் பாருங்க, பொய்கை ஆழ்வார். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவெட்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல பிறந்திருக்காரு. 4000 திவ்ய பிரபந்தத்துல வந்து பொய்கை ஆழ்வார் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்துல முதல் திருவந்தாதியை பாடியிருப்பார். சரிங்களா? முதல் திருவந்தாதி இது வந்து ஒரு ஸ்பெஷல் இவருக்கு இருக்கு. இவருடைய ஊர் வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருவெஃகா. இது இந்த லெவல்ல அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுக்கோங்க. மறுபடியும் இந்த நூல் ஆசிரியர்கள் நம்ம தனி ஒரு வீடியோ பார்ப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பூதத்தாழ்வார். இவர் வந்து பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல பிறந்தவர். இவருக்கு என்ன ஸ்பெஷல், 4000 திவ்ய பிரபந்தத்துல இரண்டாம் திருவந்தாதியை பாடிய பெருமை இவருக்கு சேரும். இவர் வந்து இரண்டாவது திருவந்தாதி பாடியிருப்பாரு. நெக்ஸ்ட் முனைப்பாடியார். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஊர்ல வந்து அவர் பிறந்திருப்பாரு. அறநெறிச்சாரம் இவரால் தான் எழுதப்பட்டது. சரிங்களா? அறநெறிச்சாரம் இது எக்ஸாம்பிள் கேட்ட ஒரு கொஸ்டின். முனைப்பாடியார் அவர்களால் அறநெறிச்சாரம் எழுதப்பட்டது. இவர் வந்து சமண புலவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சமண சமயத்தை சேர்ந்த புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கூட பாத்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டாரை பத்தி அடிக்கடி எக்ஸாம்ல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அதாவது தீபங்குடியை சேர்ந்தவர், தீபங்குடியில் பிறந்தவர், கலிங்கத்து பரணியை இயற்றியவர் இவர் தான். அதே மாதிரி முதல் குலோத்துங்க சோழனுடைய அந்த அரசவையில் வந்துட்டு புலவராக திகழ்ந்தவர் முதல் குலோத்துங்க சோழர். ஜெயங்கொண்டார் வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலப்பட்டறை சொக்கநாத புலவர் அவர் புகழ்ந்திருக்கார். இது வந்து ஜெயங்கொண்டாருக்கு உண்டான ஸ்பெஷல். இவரை பத்தின தகவல் ஒண்ணு மேல இருக்கு. நம்ம ஒவ்வொரு நூல்களும் இவங்களை பத்தின லிஸ்ட் வைஸா நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். நாகூர் ரூமி. இவர் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சையில பிறந்திருப்பார். தஞ்சை மாவட்டத்துல பிறந்தவர். ரைட். இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா முகமது ரஃபி. நாகூர் ரூமிக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்பெயர் முகமது ரஃபின்னு சொல்லுவாங்க. இவர் தான் கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிற ஒரு நாவலை படிச்சிருக்கார். ஏன் இதை மட்டும் இவ்வளவு அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இந்த முறை டெட்டில் நடந்த எக்ஸாம்ல வந்துட்டு 2-3 டைம் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. 2 டைம் நினைக்கிறேன். கப்பலுக்கு போன மச்சான் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் போக ஆரம்பிச்சிடலாம். நாகூர் ரூமி, அடுத்து வைரமுத்து, இவர்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வைரமுத்து அவர்கள் இவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். நல்ல ஒரு கவிஞர். இப்ப திரைப்பட பாடல்கள் இப்ப இன்னைக்கு கரண்ட்லி வந்து நிறைய எழுதிட்டு இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மெட்டூர்ல பிறந்தவர். சரிங்களா? இவர் சிறந்த பாடலுக்கான ஆசிரியர் தேசிய விருது பாத்தீங்கன்னா 7 முறை வாங்கியிருக்காரு. வைரமுத்து அவர்கள் வந்து 7 முறை. மேட்டூர்னு இருக்கு, மெட்டூர்ல பிறந்திருப்பார். மெட்டூர், சரிங்களா? இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்ல மெட்டூர்ல பிறந்திருப்பாரு வைரமுத்து அவர்கள். இவர் வந்து 7 முறை வந்து சிறந்த பாடலுக்கான ஆசிரியராக நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. மாநில அரசோட விருது வந்து 6 முறை வாங்கியிருக்காரு. இவருக்கு என்ன ஸ்பெஷல்னா கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிங்கிற புதினத்துக்காக 2003 வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது அவர் வாங்கியிருக்காரு. இது அவருடைய ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பாரதிதாசனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாரதியார், பாரதிதாசன், கம்பர், திருவள்ளுவர் இவர்களெல்லாம் ஸ்பெஷல். இதுல வந்து நிறைய அவங்களை பத்தி தனித்தனியா நம்ம பார்த்துக்கோம். பட் இந்த லிஸ்ட்ல வந்து இவர் பிறந்த ஊராக புதுச்சேரி நம்ம சொல்றோம். இயற்பெயர் கனக சுப்புரத்தினம் உங்களுக்கு தெரியும். கனக சுப்புரத்தினுக்கு தாசன், சுப்புரத்தின தாசனுக்கு ஒரு தாசனாக நான் இருப்பேன். சுரதா அவர்கள் இவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுரதான் அவர் பேரை வச்சிருப்பார், ஊமை கவிஞர் சுரதா. இந்த பாரதிதாசன் பாரதியார் மீது பற்று கொண்டதுனால இவர் வந்து பாரதிக்கு ஒரு தாசன், பாரதிதாசன் இவர் மாத்திருப்பார். இந்த 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் மீது ஒருவர், ஏன் இந்த இருவர் ஒருவர் மீது ஒருவர் பற்றின் காரணமாக பேரையும் மாத்திருப்பாங்க. புரட்சி கவி, பாவேந்தர் அப்படிங்கிற சிறப்பு பேர் இவர் கொண்டு, பிசிராந்தியார் அப்படிங்கிற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வந்து இந்த பாரதிதாசன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல என்னன்னா நம்மளுடைய மாநில அந்த கீதம் பாத்தீங்க அப்படின்னா நீராரும் கடல் தான் சொல்லுவோம். அதே மாதிரி இவரு எழுதின ஒண்ணு வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படின்ற அந்த கீதம் வந்து என்ன சொல்றது, அந்த மாநில பாடலாக புதுவை அரசு இன்னைக்கு வரைக்கும், அதாவது தமிழ் தாய் வாழ்த்தாக இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அதாவது தீசே வேணுகோபாலன், தீசோ வேணுகோபாலன் இவர் வந்து திருவையாறுல பிறந்திருப்பார். தீசோ திருவையாற்றில் பிறந்திருந்தாலும் இவருக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் வந்துட்டு மணிப்பால் இன்ஜினியரிங் காலேஜ்ல எந்திரவியல் பேராசிரியராக வேலை பார்த்தவர். இது ஒரு ஸ்பெஷல் அவருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, சுந்தர ராமசாமி நாகர்கோவில்ல பிறந்தவர். நாகர்கோவில். பசுவையா அப்படிங்கிற புனப்பெயர்ல வந்து கவிதைகள் நிறைய எழுதியிருப்பாரு. செம்மீன், தோட்டியின் மகன், இந்த மாதிரி புதினங்களை வந்து மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். இது வந்து அவருடைய ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பாருங்க, பிரபஞ்சன் புதுச்சேரியில பிறந்திருப்பார். பாரதிதாசன் அங்கதான் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். பிரபஞ்சன் அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். வானம் வசப்படும் அப்படிங்கிற புதினத்துக்காக 1995ல, வானம் வசப்படும் அப்படிங்கிற புதினத்துக்காக 1995ல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. நெக்ஸ்ட் பே நா அப்புசாமி, இவருக்கு வந்து பெருங்குளத்துல பிறந்திருப்பார். நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருங்குளத்துல பிறந்தவர். பேனா அப்படின்ற சிறப்பு பேர். இந்த மாதிரி பேனா நான் மட்டும் மாத்திக்கிறது, பேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு புனை பெயர்ல பல நூல்கள் எழுதியிருப்பாரு. 25 அறிவியல் நூல்கள் இவர் மொழிபெயர்த்து எழுதியிருக்காரு, படைச்சிருக்காரு அப்படிங்கிறது இவருடைய ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பாருங்க, பிரமிள். இவருடைய பிறந்த ஊர் வந்து இலங்கைன்னு சொல்றது. பிரமிள் இலங்கையில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிவராமலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். தமது 20வது வயதிலேயே எழுத தொடங்கியவர் பிரமிள். சரிங்களா? சோ இந்த ஊர்கள்ல மேக்சிமம் புக்கில் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கவிஞர்களுடைய ஊர்கள் பேர் நம்ம தனியாக கொடுத்திருக்கோம். இது எக்ஸாம்ல ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த கவிஞர்கள் இருந்து ஊர் பேர் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் தான் நமக்கு அந்த புக்கில் தேடின வரைக்கும் கிடைச்சாங்க. இடையில எங்கேயாவது மூல முடுக்கில் இருந்தாங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் ஒரு கிளான்ஸ் நம்ம மெட்டீரியல் பார்த்துக்குவாங்க. சரிங்களா? இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.